அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எண்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, கடைசி குறள்ல என்ன சொல்றாருன்னா, போர் வீரர்கள் சிறப்பாக போரிட்டு உயிர் துறக்கிறார்கள். அரசர் அதை பார்த்து கண்ணீர் விடுகிறார். இந்த போர் வீரர்கள் அரசன் தனக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நினைந்து நினைத்து நினைத்து அரசனுக்காக போரிட்டு உயிர் துறக்கிறார்கள். அதை பார்த்து அரசன் கண்ணீர் மல்கு கண்ணீர் விடுகிறான். அடடா, நமக்காக இந்த வீரர்கள் போர் செய்து இறக்கின்றார்களே என்று கண்ணீர் விடுகிறான். அரசன் கண்ணீர் விடும்படி இறப்பதுதான்யா சிறந்த இறப்பு. நிறைய பேர் தண்டத்துக்கு இழுத்துக்கிட்டு சாகிறான். சில பேர் அப்படியே தூங்குறான், தூங்கி விடியிருக்கும் போது தூங்குறவன் அப்படியே தூக்கத்திலே உயிர் போயிடுது. அது அருமையான சாவுன்னு சொல்றாங்க. என்னப்பா சாவு, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம கண்ணை மூடி தூங்கினாம்பா, விடிஞ்சு பார்த்தா உயிர் இல்லைப்பா, அதெல்லாம் நல்ல சாவியா. திடீர்னு தண்ணி குடிச்சாம்பா, தொண்டையை பிடிச்சிச்சுன்னு உடனே உயிர் போயிடுச்சப்பா, என்னையா சாவு. இது சாதாரணமாக நிகழ்கின்ற இந்த சாவியே மக்கள் பாராட்டுகிறார்கள், ரொம்ப அருமையான சாவுப்பா அவனுக்கு அப்படின்னு. அதை விட மிக உயர்ந்த சாவு எது என்றால், அரசன் கண்ணீர் மல்கும்படி வீரத்தோடு போரிட்டு சாகின்றார்களே வீரர்கள், அந்த வீரர்களின் சாவுதான் சிறந்த சாவு, அந்த இறப்பு தான் உயர்ந்த இறப்பு, பெருமை மிக்க இறப்பு என்று வள்ளுவர் சொல்கிறார். ஏன்னா படை வீரர்கள் நாட்டுக்காக உயிர் கொடுக்கிறார்கள், அரசனுக்காக உயிர் கொடுக்கிறார்கள். ஆனா அரசன் வந்து அது சந்தோஷமா ஏத்துக்கலை, வருத்தப்படுறான், நமக்காக உயிரை கொடுக்கிறார்களே இந்த வீரர்கள் என்று கண்ணீர் விடுகிறான். அப்படி அரசனே கண்ணீர் விடுமாறு போரில் தன் உயிரை கொடுத்து இறக்கின்றார்களே, அந்த இறப்பே உயர்ந்த இறப்பு. புரந்தார்கள் தங்களை ஆதரித்த அரசர்கள், அந்த அரசர்களுக்காக அவர்கள் கண்ணீர் விடும்படியாக, நீர் மல்க கண்ணீர் விடும்படியாக, மிகுதியாக கண்ணீர் விடும்படியாக, மல்கன்னா மிகுதி, நீர் மல்கன்னா கண்ணீர் மிகுதியாக விடும்படியாக, சாகிற்பின் இந்த வீரர்கள் போரிலே ஈடுபட்டு உயிரை பறிகொடுத்து பறிகொடுப்பார்களே ஆனால் சாகிற்பின் சாக்காடு, அந்த சாவு இறந்துகோள் தக்கதுடைத்து, அது மிக உயர்ந்த தன்மையை பெறக்கூடியது. எது? அரசன் கண்ணீர் விடும்படியாக அரசன் செய்த நன்மைகளையெல்லாம் நினைந்து அவனுக்காக போரிட்டு உயிர் விடுகின்றார்களே, அந்த இறப்பு, அந்த சாவு எப்படிப்பட்டது? இறந்தாவது கோள் தக்கது. அதாவது வேண்டி விரும்பியாவது கெஞ்சியாவது அது விரும்பத்தக்கது அப்படின்றாரு வள்ளுவர். அது அந்த மாதிரி சாவு கிடைக்கணுமே ஐயா. அரசன் கண்ணீர் விடும்படியாக ஒரு வீரன் சாகிறான் என்றால் அதை கெஞ்சியாவது சாவை பெற்றுக் கொள்ளலாம். கெஞ்சியாவது நான் போருக்கு போறேன் அரசனே, நான் உனக்காக உயிரை விடுகிறேன் என்று கெஞ்சியாவது. அவ்வளவு பெருமை பெற்றது அந்த சாவு. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? புரந்தார்கள் நீர்மல்க சாகிற்பின், புரந்தார்கள் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கதுடைத்து. இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If grateful heroes can so die in battle as to fill with fill with tears the eyes of their monarchs, such death deserves to, to be obtained even by begging. If grateful heroes can so die in battle as to fill with tears the eyes of their monarchs, such death deserves to be obtained even by begging. இப்பொழுது மீண்டும் வாசிக்கிறேன். If grateful heroes can so die in battle as to fill with tears the eyes of their monarchs, such death deserves to, to be obtained even by begging. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.